ரெண்டாயிரத்தி எண்ணூறில் இந்த கதை நடக்கிற மாதிரி சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்படி யோசிக்க வேண்டிய வேலையே இல்லையே. நீங்கள் இந்த மாதிரி ஆங்கில படங்கள் எடுக்கிறாங்கன்னா அதை பார்த்து அது மாதிரி நம்மளை சூடு போட்டுக்கூடாது. அது மாதிரி பண்ணுறது மிகப்பெரிய தவறுங்கிறது. இந்த படம் வந்து ஒரு பாடமாக வந்து இத்தனைக்கும் இயக்குனர் சாவித்திரியுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்த nag ashwin ரொம்ப நல்லா அந்த படத்தை பண்ணியிருந்தார். அவர் இயக்குன படம்னா நம்ம ஒரு எதிர்பார்ப்போட போனது, எதிர்பார்த்ததுக்கு நாமம் பட்ட நாமம், இப்போ Prabhas உட்பட எல்லாரும் நாமத்தை போட்டாங்க. Ithayakkani idhayakkani cinema special நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். அண்மை காலத்தில் வெளிவந்த படங்களில் வந்து ஒரு ரசிகர்கள் அது பெரிய அளவில் டிசப்பாயிண்ட் பண்ண ஒரு படம். பார்த்த விமர்சகர்கள், ரசிகர்கள், பொதுவானவங்க, விம அதாவது டெக்னிக்கலாக விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே டிசப்பாயின்மெண்ட் தந்த ஒரு படம் என்னென்னா, அண்மையில் வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கும் நம்ம Prabhas கதாநாயகன் நடித்த படம். Prabhas கதாநாயகன் நடித்த படம் Kalki. Kalki யை பொறுத்தவரையில் அதில் வந்து அமிதாப் இருக்கார். என்னென்னா அமிதாப்புக்கு மு டைட்டில் முதல் பேரே அவர் பேர் தான். அதுக்கப்புறம் kamal haasan இருக்கார், kamalhaasanக்கு அப்புறம் Prabhas இருக்காங்க. கமல் நடித்து ரெண்டே காட்சிகள் தான் வருது. அதாவது ஈடின்னு ஒரு படம் வந்துச்சு, ஸ்பீல்பெர்க்கு பண்ண படம். அந்த ஈடி உருவம் மாதிரி, அதாவது ஏலியன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏலியன் டைப்பில் ஒரு உருவமாக வந்து கமல் இதில் வராரு. அதுக்காக ரொம்ப மெனக்கெட்டுருக்காருன்னு நல்லா தெரியுது. அது வந்து ஒரு மருந்து மூலமாக அவர் உருவம் வந்து பல்கி ஆகிடுது அப்படிங்கிறது வந்து இனிமேல் தான் ரெண்டாவது பாட்டு. இந்த படம் முதல் படத்தையே தாங்க முடியல, ரெண்டாவது படம் வர வரப்போ தான். ஆனால் அந்த படத்தில் கமலுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும் போலுக்கு. ஏன்னா சம்பளம் வந்து நூற்றம்பது கோடின்னு சொல்கிறாங்க, நூற்றம்பது கோடி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபாஸே இந்த படத்துக்கு வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறு கோடி வாங்கியிருக்காராம் Kalki படத்துக்கு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு சொல்கிறாங்க சம்பளம். இவங்க சம்பளமே அது அறநூறு கோடி ரூபா பட்ஜெட்டு. பட்ஜெட்டில் ஆரம்பத்துலேருந்து அதாவது படத்தில் சிறப்பான ரெண்டு விஷயம் இருக்குது, அதை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. அரங்க அமைப்புகள், அதாவது ஆர்ட் டைரக்ஷன், ஆர்ட் டைரக்ஷனும் அது போக கிராஃபிக்ஸ் எல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படத்தில் வந்து அது அந்த இது வந்து ஒழுங்காக பண்ணலை, சிறப்பாக பண்ணியிருக்காங்க, ஒழுங்காக பண்ணலை. இன்டர்வல் வரைக்கும் காமெடிங்கிற பேரில் கூத்தடிச்சிருக்காங்க. இது எப்படிப்பட்ட படம், எப்படி வந்து புராணத்தை மேற்கோள் காட்டி, அதாவது மகாபாரதத்தெல்லாம் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அஸ்வத்தாமன் வந்து பல தலைமுறைகளுக்கு அப்புறம், பல யுகங்களுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து இன்னும் உயிரோடு இருக்கார், அவருக்கு சாவே கிடையாதுங்கிற மாதிரி amitabh bachchan அந்த ரோலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது amitabh bachchan தான் நிற்கிறார், மனசில் நிற்கிறது அமிதாப் பச்சனுடையது தான். அந்த தோரணை, அந்த உருவம், அந்த அந்த தீட்சண்யமான அந்த கண் பார்வை இதெல்லாம் வந்து அவருக்கு தான் நல்லா இருக்குது. கமல் ஓரளவுக்கு இது பண்ணியிருக்காரு. மற்றபடி சில கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப கேலிக்குரியதாக பண்ணியிருக்காங்க.
சோபனா அந்த படம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்க்குறோம். அவங்க ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அந்த வெளிநாடுகள்லாம் சில அரங்கமைப்புகள் பண்ணியிருக்காங்க, கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா படப்பிடிப்பு வந்து அற்புதமாக படமாக்கப்பட்ட படம், அதில் எந்த விதமான குறையும் கிடையாது. ஆனால் கதை சொல்லப்பட்ட விதம் வந்து அவ்வளோ சொதப்பல். அது ஏன் தெரியல, இவருக்கு ராசி இல்லை போல் இருக்கு Bahubali க்கு அப்புறம், யாருக்கு Prabhas உக்கு ஏன் இப்படிலாம் நடிக்கிற கதை, இவங்களுக்கு கதை அறிவு இல்லைங்கிறதுக்கு இது மாதிரி படங்கள் பார்க்கும்போது தான் தெரியுது. படங்கள் இவர் நடித்த படங்கள் ஏன் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சது? Bahubali க்கு அப்புறம் எந்த படம் அவர் படம் வெற்றி பெற்றது? ஆதி புருஷன்னு சொல்லிட்டு ஒரு படம், அனிமேஷன் வந்து கிராஃபிக்ஸ் சம்மந்தமான ஒரு படம். அந்த படம் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். ஆனால் அது ஃப்ளாப்பு. சலாருங்கிற படம் அது ஃப்ளாப்பு. இப்போ சாகுங்கிற படம் வந்துச்சு. இவர் நம்ம அமீர்கான் நடித்த படம் மாதிரி அந்த படம் எடுத்துருக்காங்க. சேசிங்கெல்லாம் நிறைய இருக்குது, அதுவும் ஃப்ளாப்பு. தொடர்ந்து ஃப்ளாப்பாக கொடுத்துட்ருக்காரு அவர். இதனாலே தவிர்க்கிறதுக்காகவே படத்தை சம்பளத்தை பெருசாக்குன்னா ஒரு உருப்படியான படம்னு நினச்சிக்கிட்டு அதை கதை கேட்குறதுக்கு வந்து ஒரு அறிவு வேணும், அதுக்கு அதுக்கு மெனக்கிடணும், நாலேஜ் வேணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து இன்னும் Bahubali மாதிரி ஒரு படத்தில் தேடணும்னா நீ வந்து கதையை வந்து நீ நாலேஜை வச்சுக்கோ. ஒரு இன்னொரு Rajamouli இனிமேல் கிடைக்க மாட்டாங்க. Rajamouli மாதிரி எத்தனையோ ஒரு முயற்சி பண்ணுறாங்க, ஒன்றும் வேகலை, பருப்பு வேகலை. அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது படத்தில். Kalki படத்தில் Rajamouli ஒரு காட்சியில் வரார், பாவம் அவரையும் நடிக்க, அவர் எப்படி நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல, ஒரு காட்சியில் வராரு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்குது இந்த படத்தில். ஏன்னா ரொம்ப ஆனால் வந்து அதாவது எடுக்கப்பட்ட விதம், அதாவது ரொம்ப யோசிச்சிருக்காங்க, ரொம்ப டெக்னிக்கலாக யோசிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. கதை கதையை மட்டும்தான் கோளாறு. கா அதான் காமெடி படத்தில் முதல் பகுதி வந்து நகைச்சுவைங்கிற பேரில் சம்மந்தம் இல்லாமல் அந்த கதை நகரமும் இல்லை, கதை வந்து எடுபடவும் இல்லை, அந்த மாதிரி போயிருக்கு. இன்டர்வலுக்கு அப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் கதையினோட சேசிங் அந்த விஷயங்கள். பசுபதிக்கு நல்ல ரோல், பசுபதி நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ இது இது மாதிரி குறிப்பிட்ட சில பாராட்டுக்குரிய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. இருந்து இத்தனை திறமையாளர்கள் இருந்தும் அதை சரியாக பயன்படுத்தலை தான் இதோட மனக்குறை. கலெக்ஷன் வந்து ஓவரால் எல்லா இடங்களையும் போகும்போது எல்லாம் பயப்படுறாங்க. சிட்டியை இந்த படம் தாண்டாது. இந்த படம் பார்த்தப்பவே நான் சொன்னேன், இந்த படம் சிட்டியை தாண்டாது, நகரங்களை தாண்டி இந்த படம் வந்து ஓடுறதுங்கிறது ஏன்னா புரியாது. இந்த படம் வந்து நமக்கே வந்து இந்த காட்சியிலேயே இப்படி பண்ணியிருக்காங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க, என்ன சொல்கிறாங்கங்கிறதே நமக்கு புரியாத புரியாத மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி எண்ணூறில் இந்த கதை நடக்கிற மாதிரி சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அது ஏன் அப்படி யோசிக்கணும்? அப்படி யோசிக்க வேண்டிய வேலையே இல்லையே. நீங்கள் இந்த மாதிரி ஆங்கில படங்கள் எடுக்கிறாங்கன்னா அதை பார்த்து அது மாதிரி நம்மளை சூடு போட்டுக்கூடாது. அது மாதிரி பண்ணுறது மிகப்பெரிய தவறுங்கிறது. இந்த படம் வந்து ஒரு பாடமாக வந்து இத்தனைக்கும் இயக்குனர் சாவித்திரியுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்த nag ashwin ரொம்ப நல்லா அந்த படத்தை பண்ணியிருந்தார். சாவித்திரி வாழ்க்கை வரலாறு படத்தை சிறப்பாக பண்ணியிருந்தார். அவர் இயக்கின படம்னா நம்ம ஒரு எதிர்பார்ப்போட போனது, எதிர்பார்த்ததுக்கு நாமம் பட்ட நாமம், தவ இவர் உட்பட Prabhas உட்பட எல்லாரும் நாமத்தை போட்டாங்க. நாமம் வந்து அது ரொம்ப மோசமாக இல்லைங்கிறது ஓரளவுக்கு நமக்கு வந்து அனுசரணையாக இருக்குது. இந்த படத்தில் இருக்கிறது அமிதாப் பச்சனும் கமல் கமல் கமலும் ரெண்டு சீன் தான். அந்த ரெண்டு சீனை பெரிய சொல்லு பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் ஒப்பனைக்காக ரொம்ப பாடுபட்டிருக்கார், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார் இந்தியன் படத்துக்கு அப்புறம். இதுக்கப்புறம் இந்தியன் படம் வந்த மேக்கப்பை பார்த்ததுக்கப்புறம் இந்தியன் படத்தில் அவருடைய ஒப்பனை எப்படி இருக்குன்னு நமக்கு நினச்சி பார்க்க முடியல. அந்தளவு இந்த படத்தில் வந்து அது ஒரு விஷயம் நல்லாயிருக்கு. செகண்ட் பார்ட்டில் இதை இந்த முதல் படத்தில் விட்டதை செகண்ட் பார்ட்டில் பிடிச்சிருவாங்களாங்கிறது இப்போ யோசித்து பார்க்கணும். Rajamouli Rajamouli தான். அதாவது சோபனா மாதிரி இதில் தீபிகா படுகோனிக்கும் ஒரு நல்ல ரோல். அந்த அதுதான் மைய கருத்து. அவங்கள வச்சு தான் அந்த படமே நகழுது. அவங்க வயிற்றில் உருவாகிற அந்த கருவை வச்சு தான் அந்த கதை மூவ் ஆகுது. ஆனால் அந்த கதை மூவ் ஆகும்போது கிளைமாக்ஸில் அதை சரியாக சொல்லலை அவங்க. அந்த அதாவது அந்த கரு கடவுளால் உருவாக்கப்பட்ட கடவுளாக வர வருகின்ற அந்த அதிலிருந்து வருகின்ற ஒரு சொட்டு, அந்த க கர்ப்பத்திலேருந்து ஒரு சொட்டு வந்து க கமலஹாசனுடைய உடம்புல உள்ளே போயிருதுங்கிறப்போ அப்போ நல்ல சிந்தனை தானே வரணும், கடவுள் தானே உள்ளே போயிருக்காரு, அது ஏன் வந்து நெகட்டிவாக அதை கொண்டு கொண்டு போகிறாங்க? அது ஏன் வந்து லாஜிக்காகவே இங்கே இடிக்குது? பெரிய இடிப்பு. இதுக்கு என்ன பதில் வந்து ரெண்டாவது பார்ட்டில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. இருந்தாலும் deepika padukone ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ரஜினிகாந்த் ஓஹோன்னு பாராட்டியிருக்கார். சரி, அவர் அவ்வளோதான் சொல்ல முடியும், பாராட்ட தான் முடியும். nag ashwin பற்றி, இயக்குனரை பற்றி சிறப்பாக பண்ணி மற்ற ரெண்டு படத்தில் நடித்தவங்க எல்லாருக்கும் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இந்திய சினிமாவுக்கு ஒரு லெவல், அது உண்மையிலே இந்திய சினிமாவுக்கு ஒரு லெவல் தான். ஆனால் கதையில் லோ லெவல். அதை வந்து நம்ம சொன்ன சொல்கிறதுல வந்து எந்த எந்த தயக்கம் நமக்கு வேண்டியதில்லை அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.